ஹலோ ஆனந்தவருக்கும் வணக்கம் ஸோ என்னோட ஹேர் வி ஸோ ஊர் பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஸோ ராணிப்பேட்டையில் ஷோலிங்கர் ஸோ ஷோலிங்கருக்கு இருக்க பக்கத்தில் ஹாலிக்கான்னு ஒரு ஊர் ஸோ ஸோ என்னடா இவன் பேர் ஊர் சொல்லவே இவ்வளோ இஷ்டப்படுறான்னு நினைக்கலாம் ஸோ ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெ தெரியும் ஸோ ஹாவ் ஒரு ஸ்டாமரு ஸோ யாமல் வந்து இதை தி திக்குவாயின்னு சொல்ல சொல்லுவாங்க ஸோ இது எனக்கு எப்படி வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன் ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட அப்பாவுக்கு வந்து ஸோ திக்கவாக இருந்ததாக எங்கள் அப்பா சொன்னாங்க ஸோ எங்கள் அப்பாவும் ஒரு குறிப்பிட்ட ஏஜு வரைக்கும் தி தான் பேசியிருக்காரு அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ எங்கள் அக்காவும் ஒரு இதுதான் ஸ்டாமர் தான் சொல்ல எங்கள் அண்ணனும் ஒரு இது தான் ஸோ திருவாய் தான் ஸோ நானும் ஒரு இதுதான் சுற்றிக்குவோ தான் ஸோ ஏன்னா எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நாலு பேர் அப்போ ஸோ அப்பா அண்ணன் அக்கா நான் ஸோ அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு கு ஒவ்வொரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் கொஞ்சம் திக்கத்த போல் ஸோ எங்கள் அம்மா சொன்னாங்க இது மாதிரி கல்யாணம் பண்ணுறப்போ கொஞ்சம் ரொம்ப தான் பேசினார் ஸோ அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சரியாக இருக்குன்றது ஸோ எங்கள் அக்காவும் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் ஈக்கத்துக்கு பேசி வச்சுருக்காங்க ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் சரியாயிட்டாங்க ஸோ இப்போவும் இப்போவும் எங்கள் அக்காவும் சரி எங் எங்கள் அப்பாவும் சரி எப்பாச்சும் தான் திக்கும் இந்த லோவா போகிற டைமில் சண்டை போகிற ஏதோ ஒரு டைம் மட்டும் திக்கும் எனக்கு நான் இருக்கு இப்போ இருக்காங்க ஸோ எங்கள் அண்ணனும் ஒரு திக்குவாது ஆனால் அளவுக்கு கிடையாது ஸோ எங்கள் அண்ணன் அப்பா அதை கொஞ்சம் தான் திரு திக்குவான்னு கிடையாது எனக்கு தெரிஞ்சு எங்கள் அண்ணன் ஸோ ஆனால் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் நல்லதாக கொஞ்சம் திக்குவாங்க ஆனால் அந்த காலேஜு போனதுக்கப்புறம் தான் நினைக்கிறேன் எனக்கு ஸோ சுத்தமாக தைக்கவே இல்லை அதுக்கு ஒரு ரீசன் வந்து என்னவாக இருக்குன்னா ஸோ எங்கள் எங்கள் அண்ணன் வந்து எல்லார்டுமே போய் பேசுவோம் பட் நான் வந்து அந்த ஷை டைப் ஷை டைப்னால மோஸ்ட்லி ஸோ வேணும்னா மட்டும் தான் பேசுவேன் ஸோ ஒரு புதுசாக ஒருத்தங்க வரலான்னு பேச மாட்டேன் ஸோ அந்த மாதிரி ஒரு ஷை டைப்பை நான் இருந்துட்டேன் ஸோ நான் என்னன்னு நினச்சேன்னா சரி நம்ம எங்கள் அப்பாவோட அப்பாவுக்கு இருந்திருக்கு எங்கள் அப்பாவுக்கும் இருந்திருக்கு ஸோ எனக்கும் வந்துருக்கு ஸோ ஒரு இது இது வந்து இந்த ஃபேமிலி வைஸ் வந்து வரணுமோ ஒரு சின்ன டவுட் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது ஸோ அப்பாவுக்கும் ஒரு ஏஜில் நல்லா பேசிட்டாங்க ஸோ எங்கள் அக்காவும் நான் நல்லா பேசிட்டாங்க ஸோ எங்கள் அண்ணனும் கொஞ்சம் நல்லா பே பேசிட்டான் எனக்கு மட்டும் அப்படி அப்படி இன்னும் இருக்குன்றது அந்த கேள்வி கேள்வியில் எனக்கு நிறையவே இருந்திருக்கு ஸோ நான் நானும் நிறைய இடத்துல இதை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணுறதுக்கு நான் ஒவ்வொரு ஸ்டேஜை பண்ணியிருக்கேன் ஸோ நான் அதை பற்றி ஸோ நான் அதை பற்றி ஒரு அடுத்த ஒரு வி வீடியோ சொல்கிறேன் ஸோ நான் இப்போ ஏன் இந்த மாதிரி ஒரு லைக் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம் ஸோ அந்த மாதிரினா ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பஸ்ட்டு இது என்னென்னா லாஸ்ட்டு ஒன் இயராகவே என்னோடய லைஃப் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி போகலை ஸோ வந்து நான் வந்து யார்கிட்டையும் வந்து பேச முடியாத சுச்சுவேஷன் மாதிரி ஆகிடுச்சு ஸோ அதனால் எனக்கு என்னென்னா லாஸ்ட்டு இயரில் என்னோடய ஆஃபீஸில் ஒருத்தர் இது என்க்கார் அவர் அவர்கிட்ட ரொம்ப பேசுவாங்க ஸோ ரொம்ப லவர்ஸ் ஃப்ரெண்டு அவர்கிட்டலாம் லாஸ்ட் இயர் வந்து நான் திக்கி பேசுன மாதிரி ஒரு அவ்வளோ எனக்கு இது இல்லை அதாவது ஒன் டு ஒன் இது பண்ணுறப்போ பேசுகிறப்போ ஸோ இப்போ வந்து ப பார்த்திங்கன்னா அவர்கிட்டன்னா ரொம்ப நாள் கழிச்சு கால் பண்ணுறேன் எனக்கு அந்த வார்த்தையே வரல ஏன்னா இத்தனைக்கும் அவருக்கு தெரியும் நான் திக்கி பேசணும் அவருக்கும் தெரிய தெரியும் எனக்கும் தெரியும் அவருக்கு தெரியுன்றது அப்புறம் எனக்கு ரொம்ப அதிகமான மாதிரி ஒரு ஃபீ ஆச்சு ஸோ செகண்ட்ரி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு என்னோட ரெண்டாவது பையன் வந்து மூணு ஆகுது ஸோ அவன் இப்போதான் பேச ஆரம்பிக்கிறான் ஸோ எனக்குள்ள ஒரு பயம் வந்து எனக்கு எப்போயோ வந்துருச்சு ஸோ எனக்கு குழந்த பிறந்த உடனே வந்து ஒரு பயம் வந்து வந்துடுச்சு என்னன்னா ஸோ நான் திக்கி பேசத பார்த்து என் பையனும் பேசுவான்றதுக்காக தான் நான் மோஸ்ட்லி என் ஃபேமிலி வந்து நான் ஊர்லேயே விட்டுட்டு நான் மட்டும் கொஞ்சம் சென்னையில் இருந்தேன் ஸோ பசங்க கொஞ்சம் ஒரு வயசு வரையும் விளாட்டும் ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து போய்க்கலான்ற மாதிரி ஸோ நான் ஒரு இதில் இருந்தேன் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என் பையன் இப்போ மூணு வயசு இப்போ பேச ஆரம்பிச்சதுனாலே எனக்கு ஒரு சின்ன பயம் வருது ஏன்னா நான் பண்ணுறது எல்லாமே அவன் பண்ணுறான் நான் போயிட்டு ஒரு ஃபோன் கால் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் போய் ஸ்டெப்ஸில் பேசுகிறேன்னா அவன் அதே மாதிரி போய் பண்ணுறான் ஸோ நான் சேரில் ஒர்க்குறேன்னா ஸோ எல்லாமே நான் ஸோ ஸோ சின்ன பசங்க நம்ம என்ன என்ன பண்ணுவோம் நம்ம என்ன பண்ணுறோமோ ஸோ அதான் பார்த்து பண்ண பண்ணுறாங்க ஸோ இதுக்கு என்னதான் வழின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஸோ இப்போ தான் இந்த ஸோ திக்கு வாழ்ந்து வெளியில் வர்றதுக்காக ஒரு தமிழ் சூப்பர் ஸ்பீக்கர்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது ஸோ அதில் நான் ஜாயின் பண்ணி ஸோ கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ப்ராக்டிஸ்லாம் பண்ணிகிட்ருக்கேன் ஸோ இப்போ ஏன் வந்து நான் இந்த வீடியோஸ்லாம் போ பண்ணணுன்ற ஒரு ஐடியாவா ஸோ நான் வந்து ஒரு வில்லேஜில் தான் பிறந்தேன் ஸோ எங்கள் அப்பாவுக்கு நான் ஸோ திக்கி பேசுகிறேன் இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஐடியாவும் இல்லை ஸோ எனக்குமே அது அந்த வயசில் எனக்கு பெருசாகவும் தோணலை ஸோ காலேஜ் படிக்கிறப்போ சொன்னார் ஸோ சென்னையில் தான் படித்தேன் ஒரு நாலு வருஷம் காலேஜ் படித்தேன் ஸோ அப்போவுமே எனக்கு கலெக்ஷன் நான் பேசுவேன் மோஸ்ட்லி நிறைய பேர்ட்டு பேசுவேன் ஆனால் ரொம்ப புது ஆள்லாம் ரொம்ப இது பண்ண மாட்டேன் பேச மாட்டேன் ஸோ நான் கம்ஃபர்டபுளாக இருந்தால் பே ரொம்ப பேசுவேன் ஸோ அது வேணும் ஸோ அடுத்தது வந்து நான் ஸோ சென்னையிலே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஸோ இன்பிட்டுமேல வந்து ஸோ பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் இறந்து அப்படியே இறந்துட்டாங்க ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி பதினாறில் ஸோ அப்போது வந்து நான் யார்கிட்டையும் வந்து நான் கொஞ்சம் பேசாமல் கொஞ்சம் விட்டுட்டேன் ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு அதிகமான மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு ஸோ கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் ஸோ ஸோ கம்பெனி பார்த்தா ஸோ ஒரு சென்னையில் தான் வந்து ஒர்க் இருந்தேன் ஸோ அங்கே ஒரு அஞ்சு வருஷம் கிட்ட ஒர்க் பண்ணிட்டுருந்தேன் ஸோ சென்னையிலே ஸோ ஸோ நான் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா ஸோ நான் சென்னையிலே ஒரு ஒன்பது வருஷமேல் நான் இருந்திருக்கேன் ஸோ எனக்கே ஒரு இதை பற்றி ஒரு அவேர்னஸ் வந்து இல்லாமல் போயிடுச்சு ஸோ இது எனக்கு மட்டும் இல்லை ஸோ என்னோடய ரன்ஸாக இருக்கட்டும் இல்லை காலேஜில் ஒர்க் சாரி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோன்னா இருக்கட்டும் ஸோ யாருக்குமே இது ஏன் வருது ஸோ இதுக்கு என்ன ட்ரீ என்ன தான் இது ஸோ சொல்யூஷன்றது அந்த அவேர்னஸ் இல்லாததாக இருந்தால்தான் நான் ஸோ அது இல்லாதனால தான் நான் ஸோ என்னோட ஏஜ் பார்த்திங்கன்னா ஒரு இப்போது முப்பது ஸோ லைக் கிட்டத்தட்ட என்னோட பாதி வா வாழ்க்கை வந்து இந்த ஷைனஸ்லேயே போயிடுச்சு அதாவது என்ன சொல்கிறது புதுவாண்ட்டு பே பேசினா ஒரு சில பயம் வரும் ஸோ ஒரு ஒரு மீட்டிங்கில் ஃபஸ்ட் டைம் ஒரு மீட்டிங்கில் ஃபர்ஸ்ட் டைம் போனால் அந்த ஃபியர் வந்து இருந்துகிட்டே இருக்கும் ஸோ நம்ம இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியம் மாதிரி நம்ம வந்து பண்ணலான்னு ஒன்று ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டு ஒன் இயரில் நான் யாருக்குமே அதிகமாக பேசிக்கவே இல்லை ஸோ அதனால் வந்து இன்னொன்று வந்து நான் முக்கியமாக இந்த முப்பது வருஷத்தில் இந்த திக்குவாய் ஏன் வருது ஸோ இது இது எப்படி பண்ண சொல்லிட்டு நான் என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை லேஹ லேஹ் லெவன்த் டுவெல்த் வரும் இன்னொரு ஸ்கூல் படித்தேன் அந்த ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் ஸோ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் நான் கம்பெனியில் ஓப்பனாக தான் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஸோ நான் யார்கிட்டயுமே பேசுனதே கிடையாது ஸோ நான் அதனால் வந்து நான் ஸோ நான் இந்த டாபிக் தான் நான் பேச போகிறேன் ஸோ நான் அதாவது ஸோ ஒரு சிம்பத்தி பண்ணுறதுக்காகவோ இல்லை நான் நான் பட்ட கஷ்டத்தை சொல்கிறதுக்காகவோ ஸோ இந்த மாதிரிக்காக தான் ஸோ நான் அது இது பண்ணலை ஸோ ஒன்று வந்து ஒரு அவேர்னஸ்ஸாக போய் சேரணும் ஏன்னா இப்போது ஏதோ ஒரு ஸ்டாமரை வந்து ஸோ நான் போடுற வீடியோவை பார்த்து ஓகே இப்போ உங்கள் ஸ்டாமர் பீப்புளருந்து இருந்து ஸோ இவங்க அட்லீஸ்ட் நம்ம யூ யூடியூப்பில் வீடியோ போகிற அளவுக்குனால் ஒரு கர்ஸ் வேணும் நினைக்கலாம் இல்லை என்னை காண்டாக்ட் பண்ணால் ஸோ நான் வந்து நான் பண்ணுற அந்த ஸ்பீஸ் ஸ்பீஸ் தெரப்பிக்கு எப்படி ஜாயின் பண்ணணும் ஸோ அதுக்கான ஐ ஐடியாலாம் நான் கொடுத்து நான் ஸோ அவங்களே கொஞ்சம் கொண்டு வரந்தால் ஓ ஸோ கொண்டு வரதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன் ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸோ சேனல் நேம் வந்து நான் என்னன்னு வைக்கலாம் இருக்குன்னா ஸோ ஸ்டாமரர் விநாயகம் தான் ஸோ இந்த நேம் ஏன்னு கே ஏன்னா ஸோ ஒரு மூணு விஷயம் சொல்கிறேன் ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா நான் நைன்த்து ஸோ டென்த்து வந்து பார்த்தீங்கன்னா நான் டியூஷன் போயிருந்தேன் ஸோ எங்கன்னா எங்கள் ஊர் தாலிக்காலுக்கு பக்கத்தில் தப்பூர்னு ஒரு ஊர் ஸோ அந்த ஊர் தான் டியூஷன் போயிருந்தேன் ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த தப்பூர் பக்கத்தில் ஹோலி பாக்கம் தப்பூர் கோவிந்தாங்க ஸோ ஒரு சில ஊர்லேருந்து பசங்களாக வந்தாங்க இதுக்கு டியூஷனுக்கு ஸோ ஸ்கூல் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் ஹோலி பார்க்கும் ஸ்கூல்லேருந்தால் ஸோ ஸோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து வந்து படிப்பாங்க ஸோ நான் அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நான் ஒரு இதாக ஸ்டாம்பர் நான் திக்கி பேசுன்னு சொல்லிட்டு ஸோ அப்படி ஸோ நான் ஸ்கூல் இது டியூஷன்லாம் நான் முடிச்சுட்டு நான் இப்போது வந்து டுவெல்த்து இல்லை இது காலேஜ் படிச்சுட்டு நான் ஒரு நாள் நான் வீட்டுக்கு போயிட்டுருந்தேன் ஸோ அதாவது எங்கள் ஊர் மெயின் ரோடு பார்த்தோன்னா தாலிக்கால் மெயின் ரோட்லேருந்து நான் ஊருக்குள்ளே நடந்து போயிட்டுருந்தேன் ஸோ ஒரு பையன் வந்தான் சரி நான் பைக்கில் லிஃப்ட்டு கேட்டு போனேன் ஸோ நான் பேசவே இல்லை ஸோ எங்கே வந்து நான் ஸ்டாப் பண்ண சொன்னேன் அப்போ கேட்டான் நீ வந்து வந்துநாயகம் தானே கேட்டான் ஆமாம் எப்படி அனுப்பிடுச்சின்னு கேட்டதுக்கு இல்லை நீ இந்த மாதிரி பேசுகிறே நான் இது வச்சு தான் அனுப்பிடுச்சுன்னு சொன்னான் ஸோ இது ஒன்று ஸோ செகண்ட் ப செகண்ட் பார்த்தீங்கன்னா அதே ஹியூஷனில் படித்தேன் இன்னும் ஒரு ஃப்ரெண்டு வந்து நான் என்னோடய வெட்டிங்க்காக ஆர்கேட் பண்ணுறதுக்கு போனேன் ஸோ ஆர்கேட் பண்ணுறதுக்கு ஸோ ஃபேஷியல் பண்ணுறதுக்கு போனேன் ஸோ அங்கே போனப்போ வந்து ஸோ எந்த ஊர்லாம் கேட்டாலும் நான் பேசியிருந்தோம் ஸோ நான் பேசினத வச்சு அவன் சொல்லிட்டான் இது மாதிரி என்னை தானா நீ ஆமாட்டா எப்படிதான் கணிப்பிச்சுக்கிறது நீ தான் இந்த மாதிரி பேசுகிறீன்னு சொன்னான் ஸோ வந்து இது இது செகண்டு ஸோ அடுத்து வந்து தேர்டு பார்த்தோன்னா ஒரு ரீசண்டாக சரி ரீசன்டெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணும் சம்திங்கில் நான் ஒரு டைம் சென்னை போயிட்டு நான் வந்தேன் ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வந்து அரை அரை கோணத்துலேருந்து ஷிவலிங்க நான் பஸ் ஏறினேன் ஸோ என்னோடய ஃப்ரெண்டும் வந்து முன்னாடி சீட்டில் உட்காந்துருந்தான் ஸோ நானும் அவனை பார்க்கல அவன் என்னை பார்க்கல நான் அதை நான் டிக்கெட் கேட்க சொல்ல திக்கி கேட்டேன் ஸோ அதை அவன் பார்த்துட்டு இது மாதிரி கேட்டான் என்னை குட்லெட் ஸ்கூலில் படித்த விநாயகர் தான் கேட்டான் ஆமாடா நீ யாருன்னு கேட்டால் இது மாதிரி பேர் சொன்னான் ஸோ அப்போவும் உன்னோட ஃபேஸ் எனக்கு சொல்லலை ஆனால் நீ அந்த திக்கி பேச தான் நான் உன்ட்டேன் கண்டுபிடிச்சேன் ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு முடியல போட்டுச்சு ஸோ என்னோட ஸோ ஃப்ரெண்ட்ஸு யாரோன்னு அடையாளமே எனக்கு நினைக்கிறேன் ஸோ எனக்கு இதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறான்னு சொன்ன ஸோ அதனால் ஸோ இப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் நான் படித்த டியூஷனாக இருக்கட்டும் இல்லை நான் படித்த கிளாஸாக இருக்கட்டும் இன்னொரு கிளாஸாக இருக்கட்டும் இல்லை காலேஜாக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா என்னோடய கிளாஸை நான் மட்டும்தான் வந்து ஸ்டாம்பர் நான் மட்டும்தான் சொத்துது ஸோ திக்கி பேசுவேன் ஸோ அதனால் அது வச்சு என்னை சொல்கிறாங்கனால ஸோ நான் அதை நான் வந்து ஏற்றுக்கிறேன்றனால இந்த நேம் வச்சேன் ஸோ நீங்கள் வந்து ஸோ என்ன பண்ணோன்னா எனக்கு ஒரே ஒரு சின்ன ஹெல்ப் வந்து நீங்கள் நான் ஃபஸ்ட்டு போடுற இந்த வீடியோ மட்டும் உங்களோட வாட்ஸ்அப் எப்படி இன்ஸ்டாகிராம்லாம் எனக்கு கொஞ்சம் ஸ்டேட்டஸாக வச்சு ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் பர்ஸ்பர்ட்டி மட்டும் நான் போடுறேன் ஸோ எனக்கு வந்து இந்த எடிட் பண்ண தெரியாது ஸோ கண்டென்ட் போட தெரியாது நான் பேசுறது என்ன ராவாக பேசணும்னா அதை தான் நான் போடுவேன் ஸோ நான் வந்து அட்லீஸ்ட் நான் இதுலேருந்து நான் வெளியில் வரணுன்னா நான் இந்த மாதிரிலாம் வீடியோ போடுறேன் நான் யூடியூப்பில் போடுறேன்னா அந்த ஃபியர் கொஞ்சம் கம்மியாகும் ப்ளஸ் ஸோ சைக்காலஜிக்கலாக நானுமே கொஞ்சம் நான் வெளியில் வரன்ற மாதிரி ஒரு ஃபீல் கட்சி வரும் ஸோ இதுதான் நான் இன்றைக்கி பேசணும்னு நினச்சிது ஸோ என்னோடய சேனல் வந்து இங்கே ஷேர் பண்ணுங்கள் ஸோ முக்கியமாக யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச இந்த ஸ்டாமர் பி யாராச்சும் வந்து இருக்காங்க ஸோ கொஞ்சம் ஷைனஸாக இருக்காங்க யார்கிட்டையும் பேச மாட்டேன்னா ஸோ அவங்கள வந்து அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஃபோஸ்தான் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ இன்னொன்று பார்த்தா நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை ஒரு க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இல்லை ஸோ நீ எடுத்ததை ஒரு நல்ல முடியுன்றதான் ஓகே இல்லை நீ இன்னும் மாடாக மாறல நீ இன்னுமே நீங்கள் ஸோ இது திக்கி திக்கி தான் நீ இது பண்ணுறிய கேம என்ன நீங்கள் திட்டதுனால நீங்கள் கிட்டலாம் ஸோ ஸோ அவ்வளோதான் நான் நான் ஏசன்ட் நினச்சிது ஸோ மிக்க நன்றி